நம்முடைய கட்சியினுடைய முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசரும் அங்கு கல்கத்தா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருமான திரு சேலபிரசாத் அவர்களுடைய மகனாக திரு டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள் 1901ஆம் ஆண்டு இந்நன்னாளில் பிறந்தார். ஆரம்பத்திலே அவர்கள் கல்வியில் ஆற்றல் கொண்டவர், கல்வியில் சிறந்து விளங்கினார். அவருடைய தந்தையார் போலே அவரும் கல்வியில் பல பட்டங்களை பெற்று 1926இல் பாரிஸ் சென்று அங்கும் பட்டங்களை வென்று ஆங்கிலத்தில் பட்டம் வென்றார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு வளம் பெற வேண்டும், இந்திய தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டும் என்று தன்னுடைய கல்வி பணியை தொடர்ந்து அப்பொழுதே அவர் தேசிய பணியில் பணியாற்றினார். 1940 மேற்கு வங்கத்துடைய எம்எல்ஏ ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டு காங்கிரசுடைய கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிலிருந்து காங்கிரசுடைய கருத்து வேறுபாடுகள் அதிலிருந்து பிரிந்து தனியாக மற்ற கட்சிகளோடு இணைந்து 1940ஆம் ஆண்டு எம்எல்ஏ ஆகி அந்த மாநிலத்துடைய நிதியமைச்சராக பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து 4 ஆண்டுகள் அங்கு மந்திரியாக இருந்து அங்கிருந்து தேசியத்திற்கு வந்தார். 1950இல் இந்தியா, 1940இல் இந்தியா பாரதம் விடுதலை பெற்ற பிறகு இந்தியனுடைய பாரத பிரதமராக திரு ஜவஹர்லால் நேரு பிரதமராக பதவியேற்ற போது இந்தியனுடைய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக, மத்திய அமைச்சராக முதல் முதலாக இந்தியனுடைய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக பதவியேற்றவர் நம்முடைய டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள். அந்த 1947 முதல் 1950 வரை அந்த அவருடைய அமைச்சர் பதவி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் 1950இல் அன்றைய பாரத பிரதமர் திரு ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தான் பிரதமர் திரு லியாகத் கான் அலி கானோடு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த ஒப்பந்தத்தை திரு சியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால், அதனுடைய கருத்து வேறுபாடுகள் காரணத்தால் நேரு அமைச்சரவையில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய RSS 1925இல் துவக்கப்பட்ட RSS உடைய குருஜி திரு கோல்வால்கருடன் இணைந்து 1951இல் ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தினார். அதன் மூலம் மக்களுக்கும் இந்தியா முழுவதும் பணியாற்றி 1952இல் நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் ஜனசங்கத்தின் சார்பில் 3 எம்பிக்களை பெற்று நம்முடைய பாராளுமன்றத்திற்கு ஜனசங்கத்தின் மூலமாக அடியெடுத்து வைத்தவர் நம்முடைய சியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள். அப்பொழுது பாராளுமன்றத்திலேயே இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற காஷ்மீர் மாநிலத்தில் அங்கு செல்வதற்கு அனுமதி கிடையாது. அங்கே செல்ல வேண்டும் என்றால் ஜனாதிபதியுடைய அதிக அனுமதி பெற்றிருக்க வேண்டும், அரசுடைய அனுமதி பெற்றுதான் அந்த மாநிலத்தில் செல்ல வேண்டும். அது ஒரு இந்தியனுடைய ஒரு மாநிலம், அதனை பிரிக்கக்கூடாது, அதனை நம்மிடமிருந்து பிரிந்து செல்லக்கூடாது என்று பாராளுமன்றத்திலும் வெளியிலும் பல போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை நடத்தியவர். காஷ்மீர் மாநிலத்தில் இருக்க வேண்டும் என்றால், அங்கு இருக்க வேண்டும் என்றால் ஒரு அடையாள அட்டையை மத்திய அரசிடம் பெற்றுக் கொண்டுதான் அந்த அட்டையை இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது சொன்னது மத்திய அரசு. அதனை எதிர்த்து இவர் பாராளுமன்றத்தில் போராடி வெளியில் போராடி உண்ணாவிரதம் வந்து கடைசியில் அந்த அடையாள அட்டையும் நீக்கப்பட்டது நம்முடைய சியாமா பிரசாத் முகர்ஜியின் முயற்சியால். 1953 காஷ்மீருக்கு செல்வேன், காஷ்மீரும் இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என்று காஷ்மீர் மாநிலத்திற்காக அவர் சென்றார். அப்பொழுது இந்தியாவினுடைய பாரத பிரதமர் இருந்த திரு ஜவஹர்லால் நேரு அரசு அவர்களுக்கு அனுமதி மறுத்தது. அதனையும் மீறி ஜம்மு காஷ்மீருக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களை ஒற்றுமைப்படுத்த முயற்சித்தார். அந்த காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேரு அரசுவால் 1953 மே 11ஆம் தேதி அன்று அவரை கைது செய்தார்கள். அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அன்றைய அந்த அரசு கைது செய்த காரணத்தால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்டு அவருக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்தாரா அல்லது மாரடைப்பால் இறந்தாரா அல்லது அதனுடைய அரசு போலீஸை வைத்து அவரை கொன்றார்களா என்பது இன்று வரை மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது. அவருடைய மரணம் ஒரு மர்மத்திலேயே விழுந்து கொண்டிருக்கிறது. அவர் எப்படி இறந்தார், எப்படி அவர் மாண்டார், எப்படி இந்த உலகத்தை விட்டு சென்றார் என்பது இன்று வரை ஒரு கேள்விக்குறியாகவே ஒரு மர்மமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலும் எதிர்த்து கூறினார். அவருடைய மரணத்திற்கு நீங்கள் ஒரு விசாரணை செய்ய வேண்டும் என்று டாக்டர் சியாமபிரசாத் தாயார் அவர்கள் நேருவுக்கு கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கைகளெல்லாம் அன்றைய பாரத பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எதற்கு செவிசாய்க்கவில்லை. அதனை மறுத்து அவர் இயற்கையான மரணம் அடைந்தார் என்று கதையை சொல்லி அதனை திசை திருப்பி விட்டார்கள். அவர் அன்று கண்ட காஷ்மீர் இந்தியனுடைய மாநிலமாக இருக்க வேண்டும், 370 என்ற சிறப்பு அந்தஸ்து இருக்கக்கூடாது, ஒரு இந்தியா என்றால் ஒரு தேசத்திற்கு ஒரு கொடி, ஒரு சின்னம், ஒரு பிரதமர் தான் இருக்க வேண்டும், அதனை நீங்கள் மாற்றக்கூடாது, அதனை ஒன்றிணைக்க வேண்டும் என்று 1953 போராடி கனவு கண்டு அன்று சிறை சென்று மரணமடைந்த திரு சியாமபிரசாத் அவருடைய கனவு 66 ஆண்டுகளுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு அதனை நிறைவேற்றியவர். 66 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய டாக்டர் சியாமபிரசாத் முகர்ஜி அவர்களால் கனவு கண்டு இந்தியாவுடைய இணைந்த ஒரு பகுதியாக காஷ்மீர் மாநிலம் வர வேண்டும் என்று போராடி தன்னுடைய உயிரை துறந்த திரு சியாம் பிரகாஷுடைய நினைவை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2019 அந்த சிறப்பு அந்தஸ்தை பாராளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினருடைய ஆதரவோடு அந்த சிறப்பு அந்தஸ்தை சிறப்பு சட்டத்தை நீக்கிய பெருமை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு.
அந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கிய பிறகு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கடந்த முறை 2 மாதத்துக்கு நடைபெற்றது. அதிலும் மக்கள் ஆர்வமாக சென்று வாக்களித்தார்கள். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதத்தில் அங்கு பிரிக்கப்பட்ட அந்த மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நடத்த இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு காரியகர்த்தாவாக பாரதிய ஜனசங்கம் என்று ஆரம்பித்து அவருடைய வழியில்தான் 1980இல் பாரதிய ஜனதா கட்சி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஜனசங்கம் பாரதிய ஜனதா கட்சியாக மாறி இன்று 2 MP, 3 MP, 10 MP ஆரம்பித்து 1996இலும் 99இலும் நாம் நம்முடைய பாரத பிரதமராக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து 2014இலும் 2019இலும் 2024இலும் 3 முறையாக தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆட்சி செய்கிறார் என்றார். அதற்கு வித்திட்டவர் நம்முடைய மாமேதை மாமனிதர் டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள். அவர் வழியில் நாமும் செயல்பட்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் முதல் முறையாக நம்முடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS தலைமையில் தமிழகத்திலும் 2026இல் ஆட்சியில் பிடிப்போம், ஆட்சி கட்டில் அமர்வோம். நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சராக்குவோம். வேளச்சேரி சட்டமன்றத்திலும் நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, குறிப்பாக நம்முடைய மண்டல தலைவர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும்.